திருவிளையாடல் புரிவார்களா? எட்டோடு எட்டு நாளா திருசோரியானது தாண்டவத்தி சொக்கட்டம் ஆடும்போது சக்தியும் ஆடுவாரா, சிவனாரும் ஆடுவாரா? எட்டோடு எட்டு நாளா சிவன் போட்டும் பரல வீர வெற்றி இல்லை தோல்வி, சக்தி உருட்டும் பரமதீர வெற்றி இல்லை தோல்வி இல்லை, இருவரும் சமமாக அல்ல எட்டோடு எட்டு நாளா சோழியாக தாண்டவத்தி சொக்கட்டம் ஆடுபோது நல்ல வெற்றி இல்லை தோல்வி இல்லை, தோல்வி இல்லை. அந்த ஆதிவள்ளி கைலாசத்தில் இப்படி எட்டோடு எட்டு நாளா கைலாச மலையதியில சூரியானது தாண்டவத்தி சொக்கட்டம் ஆடும்போது பகவான் உருட்டுவது அந்த பரலை தான் பிடுங்கி பார்வதியால் உருட்டுவோகை இந்த பார்வதியால் உருட்டும் போது பகவான் தான் பிடுங்கி பார்வதியை உருட்டுவாரா? இப்படி எட்டோடு எட்டு நாளா சொக்கட்டம் தான் ஆடுகிறாரா? வெற்றியும் இல்லாமல் தோல்வியும் இல்லாமல் பகவான் பார்வதிதேவி இருபோதிலும் ஆடுகின்ற ஆட்டத்தில் பகவான் பெரிதா சக்தி பெரிதா என்பதை எப்படி பார்ப்பது என்று தேவாதி தேவர்கள் எல்லாம் சிந்தை தடுமாறி இருக்குகின்ற வேளையில் அப்பொழுது பார்வதா தேவியானவள் பொன்குரலை கையில எடுத்தால் அந்த தேவாதி முன்னிலையில் வெற்றி கிடைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில், அதாவது பெண்ணாக இருந்தாலும் எதிர்த்திருப்பது கணவனாக இருந்தாலும் போட்டின்னு வந்தால் வெற்றி அடைஞ்சிடணும். அதனால வெற்றி அடைய வேண்டும் என்ற எண்ணத்திலே பார்வதா தேவியானவள் பொன்குரலை எடுத்தார். கைலாசமலையில் சதியான பார்வதா தேவியானவள் அந்த பட்டாட தன்னதியே பொன்பரலை வீசும் போது, பொன்பரலை வீசும் வேளையில் இந்த சத்தியான பார்வதிக்கு பொங்கரலை வீசும் போது ஒரு வெற்றியானது கிடைக்குதையா. இந்த பார்வதிக்கு கிடைக்கும் போது இந்த சத்தியான பார்வதியால் அவள் பகவான் என்று பாடம் அறியாமல் எண்ணி நகை ஆடுகிறார்.
அவனே அறியாமல் தெரியாமல் எண்ணி நகைத்து சிரிப்பானா.
அப்படி எண்ணி நகைக்கு வேலையே பார்த்தார் பகவானும். அவருக்கு கண்ணு ரெண்டும் தான் சிவந்து கடும் கோபமானது ஆகுதையா. கடும் கோபமானது ஆன போது ஏ பெண்ணே பெண்ணை பார்வதியே, நீ பகவான் என்று பாராமல் இந்த தெய்வ சபை தன்னதியிலே நீ எண்ணி நகை ஆடலாம் ஆடலாமா ஏ கண்ணன் தன்னை பார்வதியே.
ஆடிலாமா ஆடிடலாமா
பார்த்தால் பார்வதி உமையவள், பார்வதி ஆயிரமே இருந்தாலும் கைலாசமலையில் ஆதி சிவனுக்கு நீ மனைவியாக இருக்கக்கூடியவள், சிவனாருக்கு மனைவியாக இருக்கக்கூடியவள். தெய்வ சபையிலே ஒரு வெற்றி கிடைச்சிட்டுனா சரி, கணவனுக்கு இல்லாம நமக்கு வெற்றி கிடைச்சிட்டேன்னு அந்த வெற்றி கிடைச்ச ஒரு மமதையில் ஒரு தான்கின்ற கர்வத்திலே வெற்றி கிடைச்ச ஒரு சந்தோஷத்தின் மகிழ்ச்சியாலே நீ இப்படி பகவான் என்று பாராமல் சிரிக்கலாமா பார்வதி? அதுவும் கணவனை பார்த்து சிரிக்கலாமா? ஆயிரமே இருந்தாலும் அந்த கண்ணனுக்கு நீ தங்கை என்று நிரூபித்து விட்டாயே. உன் ஆயர்பாடியிலே கண்ணனாகப்பட்டவன் ஆடு மாடுகளை மேய்த்தவன் தானே, அப்படிப்பட்ட கண்ணனுக்கு நீ தங்கை என்று நிரூபித்து விட்டாயே. வெற்றி கிடைச்ச ஒரு மகிழ்ச்சியில் பார்வதிதேவி நீ இப்படி சிரிக்கலாமா என்று. ஆமா, ஆயர்பாடியிலே யசோதா வயிற்றிலே மகனாக பிறந்த அவங்க செய்யாத சேட்டைகள் கொஞ்சம் உண்டா?
கண்ணனாகப்பட்டவன் செய்யாத சேட்டைகள் கொஞ்சம் கூட கிடையாது. அப்படிப்பட்ட கண்ணனுக்கு தங்கையாக இருந்த நீ உன் குலத்தின் புத்தியை காமித்து விட்டார். அந்தந்த குலத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு புத்தி உண்டு. அந்த புத்தியை நீ காமித்து விட்டாயே பார்வதி. நீ கணவன் என்று பாராமல் இப்படி எண்ணினவே யாரெல்லாம் பார்வதா தேவி என்று பகவான் சிவபெருமானாகப்பட்டவன் இந்த கைலாசம் மலையே பகவான் சிவபெருமான் சத்தியான பார்வதியே ஆயர்பாடி தன்னதியிலே கண்ணனாகப்பட்ட மன்னா ஆடு மாடு மேய்க்கையா நம் கண்ணன் தானே முறியில் உண்மை திருடலையா அவன் உரலிலே கட்டுப்பட்டு கிடந்தவன் கண்ணன் தானே. பெருமாள் மாயவன்தான் அந்த கங்கை நதி ஓரத்திலே கூயர் ஆடைகளை திருடினவன் அப்படி கண்ணன் தங்கை என்றுதான் என்றுதான் இந்த கைலாசத்தில் நீ நடக்கலாமா
தங்கை என்றுதானே என்றுதானே அவமானமா பேசுகிறார்.
என்று பார்வதா தேவியிடம் வந்த சிவபெருமானாகப்பட்டவன், அம்மா பார்வதி, சிவனார் என்று பாராமல் கைலாச மலையிலே நீ இப்படி எண்ணினவை ஆடி சிரித்த காரணத்தினால் பெண்ணே பார்வதி, உன் கண்ணன் குலத்தின் புத்தியை காமித்து விட்டாய் என்று பகவான் சொல்லவும், ஆயிரமே இருந்தாலும் கணவன் முன்னாடியில் நீ பொன்பொருளை நியாயமாக வீசி வெற்றி பெறவில்லையே. பொன்பொருளை வீசுகின்ற பொழுது உன் சுய எண்ணத்தில் வெற்றி கிடைக்கணுங்கிற எண்ணத்துல வீச போய்தானே உனக்கு வெற்றி கிடைச்சிருக்கு. ஆனா நான் விட்டு கொடுக்காம தானே ஆடிக்கிட்டு இருந்தேன். இதுவரைக்கும் தன் மனைவிக்கு வெற்றியும் கிடைக்கக்கூடாது, தோல்வியும் கிடைக்கக்கூடாது. தேவாதி தேவர்கள் எல்லாம் ஒரு ஏதோ ஒரு சிந்தை தடுமாறி அவர்களுக்குத்தான் இறைவன் என்ற பண்பு தெரியாது. அவங்கதான் புத்தி இல்லாம நம்மளுக்கு நம்மளுடைய தெய்வத்தன்மையை சோதித்து பார்க்கிறார்களா, நீயும் சோதிக்கலாமா என்று உடனே பார்த்தார். பகவான் சொல்லிக் கொண்டிருக்கின்ற இதை யார் தெரியுமா காதிலே கேட்டுக்கொண்டது ஐயா?
பார் கடலிலே சயனம் செய்கின்ற என் பெருமாள் காதிலே கேட்டுக்கொண்டிருந்த உடனே என் பெருமாளுக்கு ஒரு கோபமாகிறது. ஏனென்றால் என் பெருமாளுக்கு அதாவது கணவன் மனைவிக்குள்ளே திருவிளையாடல் புரிந்தார்கள், வெற்றியும் கிடைத்தது தோல்வியும் கிடைத்தது. அதனால் அவர்களுக்குள்ள சண்டை. ஆனா சும்மா கிடக்கிற பார்க்கடலிலே சயனம் செய்கின்ற என் பெருமாளை பார்த்து ஆடு மேய்த்தவன் கண்ணன் உரியில் பண்ணி திருடனவன் பழசெல்லாம் அத்தான் பேசுவாரு. கணவன் மனைவிக்குள்ள தகராறுன்னா நீங்களே பேசி தீர்த்துக்கிடலாம். அதை விட்டுட்டு சும்மா கிடக்கிற பொண்ணு வீட்டுக்காரன் பேசலாமா? இது நியாயமா என்று பாற்கடலிலே சயனம் செய்கின்ற என் பெருமாள் நினைத்தார். என் தங்கை இருக்க போய்தானே சிவபெருமான் நம்மளையும் ஆடு மேய்த்தவன் மாடு மேய்த்தவன் என்று ஏசுகின்றார். அதனாலே தன் தங்கை பார்வதி இனி சிவபெருமானிடம் இருக்கக்கூடாது, கைலாசத்திலே இருக்கக்கூடாது என்று நினைத்து சக்தி பார்வதா தேவியை அவளிடம் இருக்குகின்ற அனைத்து சக்திகளையும் எம்பெருமாளாகப்பட்டவள் என்ன செய்தான் தெரியுமா? இந்த ஓராங்கடல் ஓர்கடலா, ஈராங்கடல் இரண்டு கடல், மூணாங்கடல் மூர்கடலா, நாலாங்கடல் நன்னை கடல், ஐந்தாங்கடல் ஐங்கடலா, ஆறாவது கடலுக்கப்பால் ஏழாங்கடல் ஏழுகடலா, எட்டாங்கடல் திட்டுக்கடல், ஒன்பதாவது கடலுக்கப்பால் பார்க்கடல் தன்னதியிலே தங்க நல்ல தாமரையில் தன் தங்கையான பார்வதியை அந்த ஆதி நல்ல பகவானும் எம்பெருமானாயவனும் பார்க்கடலில் சயனம் செய்யும் ரகுராமன் கோபாலன் தன் தங்கையான பார்வதியை தங்க தாமரையில் மறைய செய்தாரா.
பார்வதியை பார்வதியை தங்க தாமரையில் மறைய செய்தார்.
தாமரையில் மறைய செய்தான் எம்பெருமா கண்ணனவன் மறைய செய்த வேளையிலே இந்த ஈரேழு புவனமெல்லாம் ஒளியும் இல்ல இருளும் இல்ல இருளும் இல்ல. அந்த கைலாச மலைகள் எல்லாம்
ஒளியும் இல்லை இருளும் இல்லை இருளும் இல்லை கைலாசமே அணையுதையா.
கைலாச மலையில் ஒருளும் இல்லை இனியும் இல்லாமல் மக்கள் எல்லாம் திசை தடுமாறி அலையும் பொழுது, திசை தடுமாறி அலைகின்ற வேளையில் தேவாதி தேவரெல்லாம் நினைக்கிறார்கள், ஆகா, இறைவனுக்கும் பகவானுக்கும் பார்வதிக்கும் நாம் இப்படி செய்த ஒரு சிறு விளையாட்டினால் பெரும் விரதம் அல்லவா வந்துவிட்டது. நாம பாட்ட பூசையை செஞ்சுட்டு சிவனேன்னு இருந்திருந்தா பகவானும் பார்வதியும் சண்டையிட்டு வருவாங்க. அம்பாளுடைய சக்தி இந்த உலக மக்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று தேவாதி தேவர்கள் மறுபடியும் இறைவனிடம் கேட்கவும்.